வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற திருக்குறள் நிலையாமை அதிகாரம் முப்பத்தி நாலு. நிலையாமை அப்படின்னும் போதே நமக்கு புரியுது பாருங்க, இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது இல்லை. இதை பத்தின பல கருத்துக்களை இந்த அதிகாரத்துல வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது கூத்தாவூருக்கு வந்து கூட்டம் சேரும், அது போலதான் வந்து நமக்கு பணமும் சேரும். செல்வம் பணம் எல்லாம் ஒரே இடத்துல தங்காது, அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? நாவை அடக்கி கூடுமான வரைக்கும் எவ்வளோ விரைந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி நல்லது செய்யணுமோ அதை விரைவாக செய்யணும். இது போன்ற பல கருத்துக்கள் இந்த அதிகாரத்துல வள்ளுவர் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. வாங்க நம்ம குறளுக்குள்ள போவோம், இந்த கருத்துக்களையும் குறள்களின் விளக்கங்களையும் பார்க்கலாம், சரியா? நிலையில்லாதவைகளை நிலையானது என்று மயங்கி அதன் மீது அதிக பற்று கொண்டு வாழ்வது கேவலமான நிலை என வள்ளுவர் விளக்குகிறார். இந்த வாழ்க்கை, இந்த உலகம் எதுவுமே நிலையானது இல்லை. ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? எல்லாமே எந்து, எல்லாமே எந்து, இந்த பணம் எந்து, பொருள் எந்து, வீடு எந்து, எல்லாமே எந்து, கோடி கோடியா சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு மயக்கத்துல நாம வந்து ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஸோ விலங்குகளை பாருங்க, அன்னன்னைக்கு அப்பப்போ தேவையான உணவுகளை சாப்பிடுதா, அது பாட்டுன்னு அதோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் இயற்கை, தமக்கு தேவையான பொருளை இயற்கை கொடுக்குது. நாம இயற்கையோடு இயற்கையா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்போதான் வந்து பொருள் மேலையும் செல்வத்து மேலையும் நம்ம ஆசைகளை வளர விட்டுட்டோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பெரிய செல்வம், அதாவது அதிக அளவு செல்வத்தை சேர்ப்பது என்பது கூத்தாடும் இடத்தில் அதிக கூட்டம் சேர்வதை போன்றதே. கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைந்து போகும், அதுபோல செல்வம் கரைந்ததும் நம்மளுடைய வாழ்க்கை என்னவென்று புரிய ஆரம்பிக்க வைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. செல்வம் நிலைக்காது, எங்கும் தங்கும் இயல்பை கிடையாது. அத்தகைய செல்வத்தை நாம் பெற்றால் உடனே நிலையான நிரந்தரமான நல்ல அறமுள்ள செயல்களை செய்து பழக வேண்டும். பாத்தீங்களா, பணம் நமக்கு நிலையானது இல்லை. ஆனா பணம் நம்ம கையில வந்தா என்னென்ன செய்வோம்? ஆடம்பரமான வாழ்க்கை அப்படி இப்படின்னு யோசிப்போம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாரு? உடனடியாவே யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அறிஞர்கள் கூற்று, ஒரு நாள் என்பது நம் உயிரை அறுத்து பிளந்து எடுத்து செல்லும் வாள் போன்றது. எப்போ நம்ம உயிர் போகும், எப்போ நம்ம இறப்போன்னு நான் யாருக்குமே தெரியாது. ஒரு நாள் உடனடியாக முடிஞ்சிடும். அந்த ஒரு நாளுக்குள்ளார எவ்வளவு நல்ல காரியங்கள், அறமுள்ள செயல்களை செய்ய வேண்டுமோ விரைவாக செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பாருங்க, நாவை அடக்கி நம் உயிர் உடலை விட்டு பிரியும் முன்னே விரைந்து நல்ல செயல்களை அறம் உள்ள செயல்களை செய்ய வேண்டும். பார்த்தீங்களா, நாவை அடக்கணும். ஸோ நம்ம நிறைய நல்லது செய்வோம், ஆனால் நம்ம நாக்கு என்ன பண்ணுவோம், நரம்பில்லாத அந்த நாக்கு செய்தவற்றை சொல்லி காமிக்க அல்லது மற்ற அடுத்த மனதுள்ள நல்ல மனதுகளை வந்து காயப்படுத்தும். அதனால நம்ம எவ்வளோ செஞ்சாலும் என்ன ஆகும், அது யாருக்குமே பயன் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்பது இந்த உலகம்தான் பெருமையாக கொள்ளும். ஸோ இந்த உலகம் என்ன, என்னோட கடமை எல்லாரையும் வர வைக்கணும், வந்தவங்களை அனுப்பி வைக்கணும், அதுதான் இந்த என்னோட வேலை. என்னோட வேலையை நான் பெருமையா நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு உலகம் நினைக்கும். இதைத்தான் நிலையாமை என்று வள்ளுவரும் கூறுகிறார். உலகத்துல எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய அறிஞர்கள், சயின்டிஸ்ட்டு, மிகப்பெரிய உயர்ந்த ஞானிகள் எல்லாம் பிறக்கிறாங்க. பிறந்து யாரெல்லாம் இருக்காங்க? யாரும் கிடையாது. இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் மாண்டு போவார்கள் என்பது நிலையானது. ஆனால் அந்த வாழ்க்கை நிலை இல்லாதது. அதுக்குள்ளாக நாம செய்ய வேண்டிய பல நல்ல காரியங்கள், அறமுள்ள செயல்களை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஒரு முறை கூட வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் ஆற்றல் அற்றவர்கள் அளவில்லாத ஆசையை மனக்கோட்டையை கட்டி ஏமாறும் அறிவற்றவர்கள் ஆவர். நாம கூட அப்படித்தான் வச்சுக்கோங்களேன். நமக்கு நல்லாவே தெரியும் நம்ம இறக்க போறோம், கோடி கோடியான பணங்களை சேர்த்து வைக்கிறோம். ஆனா நாம எதை அனுபவிக்க போறோம், எதை விட போறோம், எதை கொண்டு போக போறோம் எதுவுமே தெரியாது. நம்ம வாழ்க்கை இப்படிதான்னு நம்ம தெரிஞ்சிருந்தாலும் நம்மளுடைய மனசு குதிரை மாதிரி எல்லாத்தையும் அலப்பாஞ்சி ஓடுது, சரிங்களா? கடிவாளம் இல்லாத குதிரை மாதிரி நம்ம மனசை அலப்பாய விட்டு ஓடுறோம். வாழ்க்கை மேல நம்ம க கண்ணையும் கருத்துமா வச்சு வாழ்க்கையை சிறப்பாக வாழணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்ல வர்றாரு. நம்முடைய உடம்பு உடம்பிற்கும் உயிருக்கும் உல உள்ள உறவு என்பது பறவை முட்டைக்கும் குஞ்சுக்கும் உள்ளது போன்றே. நம்ம இந்த உடம்பு மேல ரொம்ப பற்று வச்சிருக்கோம், சரிங்களா? இதுக்கு நகை போடுறது என்ன, பவுடர் போடுறது என்ன, சென்ட் அடிக்கிறது என்ன, பல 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 லட்சமான ஆடைகள் என்ன, விலை மதிப்பற்ற நகைகள் என்ன, எல்லாம் போடுறோம். ஆனா எதற்கு இணையா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, பறவையோட முட்டைக்கும் அதுல இருந்து வெளியே வர குஞ்சுக்கும் இணையா சொல்றாரு. ஒரு முறை முட்டையிலிருந்து குஞ்சு வெளியே வந்துச்சுன்னா என்ன ஆகும், திரும்ப உள்ள போகுமா? அது கடந்த எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, அது வேற ஒரு திசை பார்த்து பறந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரும். அது போலதான் நம்ம நாம சேர்த்து வைக்கிற பணம் செல்வம் எல்லாமும் இந்த உடலும் அது போலதான். இந்த உடலிருந்து உயிர் பிரிந்து போச்சுன்னா எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரிய போறது கிடையாது. நிலையற்ற வாழ்வில் பிறப்பு இறப்பு என்பது உறங்குவது போன்றது. இறப்பு இறப்பு என்பது பார்த்தீங்கன்னா இது தூங்கி விழிக்கிற மாதிரி, பிறப்பு என்பது தூங்கி தூக்கத்திலிருந்து விழித்து வர மாதிரி. இது எது நிர நிச நிரந்தரம் அப்படின்னு நமக்கு தெரிய போகிறது கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டா அப்படின்னா ஒரு ஏதோ நம்ம தினம் தினம் தூங்கிட்டு இருக்கோம், தினம் தினம் இறக்குறோம், தினம் தினம் பிறக்கிறோம். அதுதான் வந்து வள்ளுவரும் சொல்ல வர்றாரு. இறப்பு என்பது தூங்குவது போன்று, பிறப்பு என்பது தூக்கத்திலிருந்து விழிப்பது போன்றுதான் இந்த உலகம் மாயை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. உடம்பில் எங்கோ ஒரு மூலையில் குடியிருக்கும் இந்த உயிர், நம்ம உடம்புல எங்க உயிர் இருக்குன்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? கிடையாது. சில பேர் இதயத்துல இருக்கிறான், தலையில இருக்கிறான், காலில் இருக்கிறான், கையில இருக்கிறான், எங்கேயுமே கிடையாது. உடல் முழுவதும் உயிர் வியாபித்து உள்ளது. ஆனா அது எங்க இருக்குதுன்னு நமக்கு தெரிய போறதில்ல. இந்த உடலை விட்டு உயிர் போயிடுச்சு அப்படின்னா எங்க போய் தங்குது, எங்க தங்குது யாருக்கும் தெரிய போறது கிடையாது. அதுக்கு ஒரு நிரந்தரமான தங்குவதற்கு ஒரு நிலையான வீடு கிடையாது இந்த உயிருக்கு. பேயா சுத்துறோம்னு சொல்றாங்க இல்லையா, அதை தான் வள்ளுவரும் சொல்ல வர்றாரு. உடம்பில் எங்கோ ஒரு மூலையில் குடியிருக்கும் உயிருக்கு உடலை விட்டு பிரிந்தால் நிலையாக தங்குவதற்கு வேறு இடம் கூட இல்லையோ. அப்படி நிலையா தங்குறதுக்கு ஒரு இடம் கூட இல்லை. அந்த உயிர் பேயா சுத்துகின்ற உயிருக்கு நாம எத்தனை எத்தனை கோடி செல்வங்களை சேர்த்து நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறோம். முடிந்தவரை அறமுள்ள செயல்களை செய்து நாமும் நம்மை சுற்றியுள்ள நல்ல நண்பர்கள், உறவினர்களை அவங்களுக்கு நல்ல செயல்களை செய்து எல்லோரும் வாழ வைத்தோம் என்றால் நாம் இறந்த பின்பும் நம்மளுடைய பெயர் நிலையாக நிலைத்து நிற்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி, வணக்கம்.